ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் ராசியான மீன ராசியின் பதிவாகும். இந்த மீன ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க அந்த ப பதிவாகும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் சிம்மலக்கணம் சிம்மராசிக்காரர் தான் இந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாது. சிம்மலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். நூறு பர்சன்ட் அப்படியே சிறப்பான பலனாக உங்களுக்கு சிறப்புடன் அமையும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா மூணு கூடையும் பத்து கூடையோட சுக்கிரன் திசைங்க. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று கூடையும் திசை. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா சுக்கிரன் திசை பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிரன் திசையில் உங்களுக்கு சூரிய புத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு காலம் வரை அந்த புத்தி புத்தியோட இருப்பு இருக்கும், உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர எட்டாம் ராசியான மீன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். வந்து ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த விசாக அந்த புரட்டாதி நாலாம் பாதத்தில் சூரிய பகவான் அதாவது இப்போ வந்து உச்சத்தை நோக்கி போகிறார். ஓகேங்களா? அப்போ மேசோட உச்சத்தாங்க, உச்சத்தை நோக்கி போகிறார். இப்போ நேரத்தில் பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்குறார். உங்களுக்கு ஒன்று கூட புத்தினாதான் தஞ்சாவது எட்டில் போய் உட்காந்து புத்தி என்ன புத்தி நடத்துகிறா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? எட்டாம் பாவம் எட்டு அஞ்சு டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ அது மேலே பயணிக்கிறது யாருங்க? ஒன்று கூட சூரியன் பயணிக்கிறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை ஊர் விட்டு ஊர் தன்னோட விருப்பத்துக்காக போவாருங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு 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 படிப்பு விஷயமா, ஓகேங்களா, ஒரு தொழில் விஷயமா, ஒரு பாரம்பரிய விஷயமா, அதாவது பார்த்து முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக ஊர் விட்டு ஊர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு காதல் உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பா ஒரு பாரம்பரிய தொழில் பண்ணுறவங்க, ஒரு ஒரு கலை தொழில் தொழில் பண்ணுறவங்க, அரசியல் ரீதியாக தொழில் பண்ணுறவங்க, ஓகேங்களா, இப்போ மாந்திரிகம் ஜோதிடம் இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கட்டாயமாக ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். இயல்பாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் கட்டாயம் நம்ம அனுப்பிடுங்க. ஓகேங்களா? அப்போ எந்த மாதிரி ஊருக்கு அனுப்பி கட்டாயம் தண்ணியை தாண்டி தண்ணி பகுதியில் இருக்கிற ஊரில் தான் நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? அங்கே இருக்கிற சிவனாலயம் அருகே அருகாமையில் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அமைப்பு அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ என்ன என்ன கூட குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ குலதெய்வம் தெரியல குலதெய்வத்தை காட்டி கொடுத்துரும். அப்போ குலதெய்வம் பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குதா அந்த பிரச்சனையை கொஞ்சம் தீர்வு பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் கோர்ட்டு பிரச்சனை இருக்குதா கோர்ட்டு பிரச்சனை நிவர்த்தி பண்ணி விட்ருவாங்க. அப்போ ஏதோ நம்மளுக்கு ஒரு நன்மையை சிறப்பாக பண்ணக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த ச சாரத்துக்கு போகலாம். அடுத்து உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாத சூரிய பகவான் என்ன பலன் அடிப்புக்கு போகிற பா பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் என்ன சம்மந்தப்படுது? எட்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ஆறு ஏழு சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது ஊர் விட்டு ஊர் போகிறதால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு விரும்பி திருமணம் நடக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ கல்யாணம் தடங்களாகிட்டு இருக்குதுன்னா அந்த பாயிண்ட்டை அங்கே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ கல்யாணம் ஆல்ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அங்கே என்ன ஏற்படுத்தி கொடுப்பாங்க? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாளிங்க யோகத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அங்கே இருக்கிற ஒரு ஒரு பொதுமக்கள் ஜனங்க பழகக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கூட்டாளிக்கு உண்டான செலவு, கூட்டுத்தொழிலுக்கு உண்டான விரயம் செலவு பிரச்சனை, நம்ம கடத்தத்துக்கு உண்டான நோய் நொடிக்கு உண்டான மருத்துவம் செலவு, இந்த மாதிரி பார்க்கக்கூடிய கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ அதாவது ஒரு லக்கணம் எட்டு போனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதை ஊர் விட்டு ஊர் போனால் நமக்கு என்ன வரும்னாக்கா கடன், நோய், வம்பு வழக்கு, அவமானங்கள், தலைக்குனிவு இதெல்லாம் வருமானு கேட்டால் கட்டாயம் வருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. அப்போ அந்த அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பு கிடைச்சி நம்ம பயணிச்சோம்னாக்கா நம்மளுக்கு உண்டான ஒரு காரணத்துக்கு கரெக்டாக நம்மளுக்கு வேலை செய்யும். ஏதோ ஒரு ஈடு கொடுத்து போகலாங்க. அப்போ இந்த நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ சமூகத்தில் நம்ம எதிர்பார்த்த பத்த தினம் சந்தித்து பேசி நம்ம பயணிக்கிற மாதிரி நம்மளுக்கு பாயிண்ட் அப் கிடச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி நீங்கள் பயணித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சத்தை கட்டாயம் கொடுப்பாங்க.
இப்போ உத்திரட்டாதி ரெண்டா ரெண்டாம் பாதம் இருந்தாங்கன்னா அப்போ அமாவாசையில் சூரிய சூரியன் ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் இப்போ டாபிக் போட்டு வேறு மாதிரி போயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனால் ஆட்சி வருவது வந்து இவர் இந்த புத்தியில் வெளியூர் போய் செட்டில் ஆகிட்டாருன்னா வெளியூர் செட்டில் ஆயிடுவார். அப்போ திருமணம் ஆகாத போனால் திருமணம் அங்கேயே ஆகிடுவார். அப்போ கல்யாணம் ஆகி குடும்பத்தோடு போய் செட்டில் ஆயிடுவார். அப்போ கூட்டத்தில் எல்லாமே அமையக்கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அப்போ என்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்த சார் நாங்கள் என்ன சார் இருக்குதுங்க? அடுத்து ரேவதி சார் இருக்குது இல்லைங்களா? அப்போ ரேவதி சாரத்தில் உங்களோட புத்திநாதன் சூரிய பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார். அப்போ எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு அப்போ ரெண்டும் பதினொன்று சம்மந்தப்பட்டு அதாவது ஒன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பிழப்பை தேடி போகிறது, ஒரு வருமானத்துக்காக போகிறது, குடும்பத்தோடு நம்ம ட்ராவல் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ தன்னோட லாபத்துக்காக போகிறது, தன்னோட அச்சீவ்மெண்ட்டுக்காக போகிறது, இந்த மாதிரி போகிறதுல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று குடும்பத்தோடு போவோம், இல்லை அங்கே போனோம்னா நம்ம ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுருங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சூ- சூதானமாக இருக்கணும். அப்போ போகிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஒரு தொடர்பு, இந்த மாதிரி அன்றைக்கி ஒரு ஊர் பெரிய மனுஷன் தொடர்பு, அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அறிவாளி, ஒரு நல்ல யோகமான அறிவுள்ள ஆளுங்க பேர் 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 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி பிழைக்க போன இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த அச்சீவ்மெண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இது எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பாக்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.